அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி பரவி கொண்டு இருப்பதாக ஒரு தகவல் எனக்கு வந்தது. நோன்பை பாலடிக்கக்கூடிய விதத்தில் அந்த தகவல் இருக்கின்ற காரணத்தினால், இது நோன்பினுடைய மாதமாகவும் இருக்கின்ற காரணத்தினால், அது குறித்த ஒரு தெளிவை நம் மக்களுக்கு கொடுத்து நம் சமுதாயத்தினுடைய நோன்பு வீணடிக்கப்பட்டு விடக்கூடாது என்கிற நல்ல நோக்கத்தில் இந்த செய்தியை நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாட்ஸ்அப்பில் அப்படி என்ன செய்தி பரவி கொண்டிருக்கிறது என்றால், ஒரு தலைப்பில் இப்படி ஒரு செய்தி பரவுது. உடனே பகிருங்கள், சாப்பிடும்போது பாங்கு சொன்னால் என்கிற தலைப்பில் கீழ்கண்ட ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அது என்ன செய்தி என்றால், ஸஹருக்கு தாமதமாக கண் விழித்து ஸஹர் உணவு உண்ணும்போது அதான் சொல்ல கேட்டால், அதாவது பாங்கு சொல்ல கேட்டால், உணவு உண்ணுவதை நிறுத்தக்கூடாது, தனக்கு போதுமான அளவு சாப்பிட்டு விட்டு தான் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அதாவது ஸஹருக்கு நம்ம லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம், சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், பாங்கு சொல்லிட்டாங்க, இப்போ நம்ம சாப்பாடை தொடரணுமா அல்லது சாப்பாட்டை நிறுத்தி நோன்பை ஆரம்பிக்க வேண்டுமா என்கிற இந்த பிரச்சனையில், இல்லை சாப்பாட்டு தான் தொடரத்தான் செய்யணும், நம் தேவைக்கு சாப்பிட்டு முடித்த பிறகு நாம் எப்போ சாப்பிட்டு முடிக்கிறோமோ அந்த நேரத்திலிருந்து நோன்பை ஆரம்பிச்சுக்க வேண்டியதுதான் என்கிற மார்க்கத்திற்கு எதிரான ஒரு தகவல் வாட்ஸ்அப்பிலே பரப்பப்படுகிறது. இதுக்கு சான்றாக இவர்கள் என்ன ஆதாரம் வைக்கிறார்கள் என்றால், அபூதாவூதில் இடம்பெற்ற ஒரு ஹதீஸை ஆதாரமாக வைக்கிறாங்க. அந்த ஹதீஸை பின்வருமாறு அவங்க பதிவு செய்கிறாங்க. தனது கையில் உணவு தட்டு இருக்கையில் உங்களில் எவரும் அதான் கூறுவதை செவியுற்றால், அதாவது பாங்கு கூறுவதை செவியுற்றால், தனது தேவைக்கேற்ற அளவு உண்ணாமல் பாத்திரத்தை வைத்து உண்பதை நிறுத்திவிட வேண்டாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆதாரம் அபூதாவூத் என்கிற ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. அதாவது ஒருவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், அவர் கையில் உணவு தட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பாங்கு சொல்வதை யாராவது செவியுற்றால் உடனே சாப்பாடு தட்டை சாப்பிடாம கீழே வச்சிடக்கூடாது, தனது தேவைக்கேற்ற அளவு சாப்பிட்டு விட்டு தான் அந்த பாத்திரத்தை கீழே வைக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தில் இந்த ஹதீஸ் இருக்கிற காரணத்தினால், நம்ம சஹர் உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது பாங்கு சொல்றதை கேட்டுட்டா சாப்பாட்டை அப்படி நிறுத்திடக்கூடாது, உணவு தட்டை கீழே வச்சிடக்கூடாது, தொடர்ந்து சாப்பிடணும். தேவையான அளவுக்கு சாப்பிட்டு முடித்ததிலிருந்து அந்த நேரத்திலிருந்து நமது நோன்பை நாம் ஆரம்பிக்க வேண்டும், தொடங்க வேண்டும் என்று இந்த ஹதீஸுக்கு ஒரு தவறான ஒரு வியாக்கியானத்தை பதிவு செய்து மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கியாமத்து நாளில் முட்டாள் கூட்டம் இளைஞர்களாக இருப்பாங்க, வயதில் சிறியவர்களாக, அறிவிலும் அறிவினர்களாக, முட்டாள்களாக இருப்பார்கள். குர்ஆன் ஹதீஸ் என்கிற பெயரில்தான் மக்களிடத்தில் பேசுவார்கள், ஆனால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தை குறித்து எச்சரித்தார்களோ அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் சொன்ன ஹதீஸு உண்மையிலேயே அபூதாவுதில் இருக்கிறதா? அவ்வாறு இருக்குமேயானால் அந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்? சுன்னத்துவல் ஜமாஅத்துனுடைய சட்டம் இதில் என்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள அவசியமாக இருக்கிறது. அபூதாவுதில் ஒரு ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா சமிஅ அஹதுக்கும் அன் நிதாஅ வல் இனாஉ அலா யதிஹி ஃபலா யலஉஹு ஹத்தா யக்திய ஹாஜதஹு மின்ஹு என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. உங்களில் எவரேனும் ஒருவர் பாங்கு சத்தத்தை செவியுற்றால், உணவு பாத்திரம் அவருடைய கரத்தில் இருக்கின்ற நிலையில் பாங்கு சத்தத்தை செவியுற்றால் அவர் அந்த உணவு பாத்திரத்தை கீழே வைத்துவிட வேண்டாம். அந்த உணவு பாத்திரத்திலிருந்து தனது தேவையை அவர் பூர்த்தி செய்யும் வரை அதை கீழே வைத்துவிடக்கூடாது, பூர்த்தி செய்து முடித்துவிட்டு தான் கீழே வைக்க வேண்டும் என்கிற இந்த கருத்தை தரக்கூடிய ஹதீஸ் அபூதாவுதில் வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவுதில் 2350வது ஹதீஸாக, அகமதுல 10629வது ஹதீஸாக, பைஹக்கியிலே 8019வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸை வைத்துத்தான் மக்களை இப்பொழுது குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு ஹதீஸை நாம் எப்படி அணுக வேண்டும் என்கிற அடிப்படை ஒரு நாலேஜ், அந்த பக்குவம், அனுபவம், அறிவு இல்லாத காரணத்தினால் இதுபோன்று ஹதீஸை தவறாக சித்தரித்து மக்களை வழிகெடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்திலே முதல் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவினுடைய கொள்கை என்ன, அதற்கு நாம் வைக்கக்கூடிய ஆதாரங்கள் என்ன, அபூதாவுதில் இடம்பெற்ற இந்த ஹதீஸுக்கு சரியான பொருள் என்ன, கருத்து என்ன என்பதை இப்பொழுது நாம் தெரிந்து வைப்பது கட்டாயமாகும், அவசியமாகும். சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் சஹர் உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். வாயில உணவு இருக்குது, ஃபஜ்ரு டைம் வந்துருச்சு என்று சொன்னால் ஃபஜ்ர் டைம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா சாப்பிட்றதை நிறுத்திடணும், நோன்பை ஆரம்பிச்சிடணும். இது குர்ஆன் சொல்லக்கூடிய சட்டம். அதன் அடிப்படையில் ஒரு மனிதன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான், வாயில உணவு இருக்கிறது, ஃபஜ்ருடைய வக்து வந்து விட்டது என்று சொன்னால் வாயில் உள்ள உணவை துப்பிவிட வேண்டும். அப்படி துப்பினால்தான் அவர் நோன்பே பரிபூரணமாகும். அப்படி துப்பாம வாயில் இருக்கக்கூடிய உணவை விழுங்கி விட்டால் ஃபஜ்ர் வந்து விட்டது என்று உறுதியாக தெரிந்த பின்பும் கூட வாயில் உள்ள அந்த உணவை விழுங்கிவிட்டால் அவருடைய நோன்பே பாத்திலாகிவிடும், வீணாகிவிடும், அந்த நோன்பு கூடாது. இதுதான் சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கை. இதற்கு நாம் தெளிவான சான்று இல்லாமல் இந்த சட்டத்தை நம் இமாம்கள் பதிவு செய்யலை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக சொல்கிறான் நோன்பை பற்றி, குலு வஷரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர் சும்மா அத்திம்மு சியாம இலல் லைல் என்று அல்லாஹ் நோன்பினுடைய சட்டத்தை சொல்கிறான். நீங்கள் சாப்பிடுங்கள், பருகுங்கள், எதுவரைக்கும் சாப்பிட வேண்டும், எதுவரைக்கும் பருக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிற பொழுது, கருப்பு நூலிலிருந்து வெள்ளை நூல் உங்களுக்கு தெளிவாகும் வரை, அதாவது இரவு எனும் கருப்பு நூலிலிருந்து பகல் எனும் வெள்ளை நூல் தெளிவாகும் வரை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு கூடுதல் விளக்கமாக மினல் ஃபஜ்ரி, அதாவது ஃபஜ்ர் வரைக்கும் நீங்க சாப்பிட்டுக்கலாம், ஃபஜ்ர் ஆரம்பித்து விட்டால் அப்ப சாப்பிட்றதை நிறுத்திவிட வேண்டும் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அப்போ ஃபஜ்ரிலிருந்து நோன்பை துவங்க வேண்டும். சும்மா அத்திமுசியாம இலல்லைல், பின்பு அந்த நோன்பை இரவு வரை, அதாவது சூரியன் மறையும் வரை, மக்ரிப் வரை அந்த நோன்பை நீங்கள் முழுமைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே அல் பக்கரா என்கிற அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயத்திலே 187வது வசனத்திலே இங்கே தெளிவுபடுத்துகிறான். அப்ப இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது, ஃபஜ்ர் வக்து வந்து விட்டால் சாப்பிட்றதை நிறுத்திவிட வேண்டும், பருகுவதை நிறுத்திவிட வேண்டும், ஃபஜ்ரிலிருந்து நோன்பை ஆரம்பிக்க வேண்டும் என்று இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. அப்படி இருக்கும்போது ஃபஜ்ர் வக்து வந்து பாங்குன்னு சொன்னாலும் நீங்க சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கணும், சாப்பிட்டு முடிச்சதிலிருந்து தான் நோன்பை தொடங்கணும் என்று சொன்னால் அது குர்ஆனுக்கு மாற்றமாகுது. ஏன்னா ஃபஜ்ரிலிருந்து நோன்பை ஆரம்பிக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. ஃபஜ்ர் வக்து வர வரைக்கும் தான் சாப்பிட வேண்டும், தண்ணீர் பருக வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்போ குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு கருத்தை இன்று மக்களிடத்திலே விதைத்து நோன்பை பாழடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதல் கட்டமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இப்ப இந்த அபூதாவூதினுடைய ஹதீஸை நாம் எப்படி புரியணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுக்கு மாற்றமாக எதையும் சொல்ல மாட்டார்கள். குர்ஆனுக்கு விளக்கமாகத்தான் அவங்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தும் அமையும் என்கிற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த ஹதீஸ், அபூதாவூதில் இடம்பெற்ற அந்த ஹதீஸை நாம் எப்படி புரிய வேண்டும்?
நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய கரத்திலே உணவு தட்டு இருக்கிறது, பாங்கு சத்தத்தை நீங்கள் கேட்டுவிட்டால் தொடர்ந்து தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க, அதுக்கு இடையில உணவு தட்டை கீழே வைக்க வேண்டாம் என்கிற கருத்தில் உள்ள அபூதாவூதில் உள்ள இந்த ஹதீஸுக்கு நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு ஹதீஸை இன்னொரு ஹதீஸை வைத்து நாம் தெளிவாக அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம் என்கிற அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்கு இரண்டு பாங்குகள் நடைமுறையில் இருந்தது. ஃபஜ்ர் தொழுகைக்கு இரண்டு பாங்கு என்றால் ஒரு பாங்கு ஃபஜ்ருடைய வக்து நெருங்கிவிட்டது என்பதை அறிவிப்பதற்காகவும், இன்னொரு பாங்கு ஃபஜ்ருடைய வக்து வந்துவிட்டது என்பதை அறிவிப்பதற்காகவும் கூறப்படுகிறது. இரண்டு வகையான பாங்கு இருந்தது. அதுல ஃபஜ்ருடைய வக்து நெருங்கிவிட்டது என்பதை அறிவிப்பதற்காக சொல்லப்படுகிற பாங்கு, அதை சொல்பவர், அந்த பாங்கை சொல்லக்கூடியவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபஜ்ருடைய வக்து வந்துவிட்டது என்பதை அறிவிப்பதற்காக பாங்கு சொல்லப்படுமே, அந்த பாங்கை சொல்பவர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்கிற கண் தெரியாத சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் புகாரியில, முஸ்லிம்ல பல்வேறு இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, இன்னும் பல்வேறு சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அன்ன பிலாலன் கான யுஅத்தினு பிலைலின், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே பாங்கு சொல்பவர்களாக இருந்தார்கள். யார் சொல்றாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. எனவே ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலு வஷரபு ஹத்தா யுஅத்தின இப்னு உம்மி மக்தூம், நீங்கள் சாப்பிடுங்கள், தண்ணீரை பருகுங்கள், இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்ற வரைக்கும் நீங்க சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம். அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொன்னா அந்த பாங்கை கேட்டுட்டு நீங்க சாப்பாடை நிறுத்தி கொள்ள வேண்டாம், உணவு தட்டை கீழே வச்சிட வேண்டாம், நீங்க தொடர்ந்து சாப்பிடலாம் என்கிற கருத்தை தான் இந்த ஹதீஸ் தருகிறது. அப்ப அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய பாங்கு என்ன பாங்கு? அது தொழுகைக்காக, ஃபஜ்ருக்காக சொல்லப்படுகிற பாங்கு. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇன்னஹு லா யுஅத்தினு ஹத்தா யத்லஅல் ஃபஜ்ரு, ஃபஜ்ர் உதயமாகும் வரை அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்ல மாட்டார்கள். அப்ப ஃபஜ்ர் உதயமானாதான் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்லுவாங்க. அதனால அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்ற வரைக்கும் நீங்க சாப்பிடலாம், தண்ணீர் அறிந்து கொள்ளலாம். அவங்க பாங்கு சொல்லிட்டா சாப்பிடக்கூடாது, தண்ணீர் அருந்து கொள்ளக்கூடாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரியில 1918வது ஹதீஸாக, முஸ்லிம்ல 1829வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொன்னா அந்த நேரத்துல சாப்பிட்டு கொள்ளலாம், உணவு தட்டை கீழே வச்சிட வேண்டாம் அப்படின்னு தான் அந்த ஹதீஸை அபூதாவூதில் இடம்பெற்ற ஹதீஸை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிலால் ரலியல்லாஹு சொன்ன பாங்கு ஃபஜ்ர் தொழுகைக்காக சொன்ன பாங்கு கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஜ்ருடைய வக்து நெருங்கிவிட்டது என்பதை அறிவிப்பதற்காகத்தான். இது மிக தெளிவாகவே புகாரில ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, லா யம்ன அன்ன அஹதக்கும் அதானு பிலால் மின் சஹூரிஹி, உங்களில் யாரையும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய பாங்கு உங்களுடைய சஹரை விட்டு உங்களை தடுத்து விட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது நீங்க வந்து சஹர் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய பாங்கு உங்களை சஹரை விட்டும் தடுத்து விட வேண்டாம். ஏனென்றால் ஃபஇன்னஹு யுஅத்தினு லியர்ஜிஅ காயிமக்கும் வ லியுனப்பிஹ நாயிமக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் பாங்கு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களில் யார் இரவு நேரத்தில் நின்று வணங்குகிறார்களோ, அதாவது தஹஜ்ஜத் என்கிற தொழுகையை தொழுகிறார்களோ, அவர்கள் பள்ளியிலிருந்து திரும்பி தன் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக, ஓய்வு ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக, ஒலி யுனப்பிஹ நாயிமக்கும், உங்களில் யார் அந்த நேரத்தில் தூங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை விழித்தெழச் செய்ய வேண்டும் என்பதற்காக, அதாவது தொழுகைக்கு தயாராகுவதற்காக விழித்தெழச் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்கிறார்கள். அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பாங்கு ஃபஜ்ர் தொழுகைக்காக அல்ல, இரவில் விழித்து தொழுத தஹஜ்ஜுத் தொழுத அந்த மக்களை பள்ளியிலிருந்து அவர்களை அல்லது வீட்டிலிருந்து தனது ஓய்வெடுக்கும் இடத்திற்கு திருப்பி அனுப்புவதற்காக, அல்லது அந்த நேரத்துல சஹர் உணவு சாப்பிடணும்னு சொன்னா அப்படி சாப்பாடுக்கு அனுப்புவதற்காகத்தான் அவங்களுடைய பாங்கு அமைந்தது. அல்லது யார் தூங்கி கொண்டிருந்தார்களோ அவர்களை விழித்தெழச் செய்வதற்காகத்தான் அந்த பாங்கு அமைந்திருந்தது, தவிர ஃபஜ்ர் தொழுகைக்காக அல்ல. எனவேதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாங்கு சொன்னா அந்த நேரத்துல சாப்பாடு நிறுத்த வேண்டாம், சாப்பிடுங்க, தண்ணீரை பருகுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு அறிவிப்புல தெளிவாக வருது, லா யகுர்ரன்னக்கும் நிதா பிலாலின், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாங்கு உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம், சஹர் உணவு சாப்பிடுவதை விட்டும் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். அல்லது கிழக்கு அடிவானத்திலிருந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த வெளிச்சமும் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். ஹத்தா எபுதுவல் ஃபஜ்ரு, ஃபஜ்ரு வக்து தெளிவாகிற வரைக்கும் நீங்க வந்து உங்களுடைய சஹரை தொடர்ந்து கொள்ளலாம், சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஃபஜ்ரு தெளிவாகிவிட்டால், ஃபஜ்ருடைய வக்து வந்து விட்டால் அப்போ நீங்க வந்து சாப்பிடக்கூடாது, தண்ணீரை அருந்தக்கூடாது என்கிற கருத்துல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல 1834வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அபூதாவூதில் இடம்பெற்ற அந்த ஹதீஸ், பாங்கு சத்தத்தை கேட்டா நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுக்கங்க, உணவு தட்டை கீழே வைக்க வேண்டாம் என்கிற ஹதீஸு, அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த பாங்கை தான் குறிக்குமே தவிர அதாவது தூங்கி கொண்டிருப்பவரை எழுப்புவதற்காக, தஹஜ்ஜத் தொழுதவர்களை திருப்பி அனுப்புவதற்காக சொல்லப்பட்ட முதல் பாங்கு இருக்கிறது, அந்த பாங்கை தான் அபூதாவுதில் உள்ள அந்த ஹதீஸ் கூறுகிறதே தவிர ஃபஜ்ர் தொழுகைக்காக சொல்லப்படுகிற பாங்கு இருக்கிறதே, அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற பாங்கு, நம்ம காலத்துல சொல்லப்படுகிற ஃபஜ்ர் தொழுகைக்காக சொல்லப்படுகிற பாங்கு, அந்த பாங்கை அபூதாவுதில் சொன்ன அந்த ஹதீஸ் சொல்லவே இல்லை என்பதை நாம் பல்வேறு ஆதாரபூர்வமான ஹதீஸிலிருந்து நாம் நிறுவியிருக்கிறோம். இதற்கு மேலையும் இல்லை அந்த வழிகட்ட கொள்கையை தான் நம்ம ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் இது போன்றவர்களை நம்மால் திருத்த முடியாது. அது அல்லாஹ் தான் அவர்களை திருத்த வேண்டும். எனவேதான் இமாம்கள் மிக தெளிவாகவே இந்த குர்ஆன் இது போன்ற ஹதீசுகளை மையமாக வைத்துதான் நான்கு இமாம்களுமே ஹனை சுன்னத்து வல் ஜமாஅத்து கொள்கையை சார்ந்த இமாம்கள் எல்லோருமே இந்த கருத்தில் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். எனவேதான் ஹதீசுகளை வல்லுனரும் மார்க்க சட்ட வல்லுனருமாக இருக்கக்கூடிய இமாம் நவவி ரஹமத்துல்லா முஸ்லிம் நூலுக்கு விரிவுரை எழுதிய, இன்னும் ஃபிக்ஹ் சட்டங்கள் இன்னும் பல்வேறு நூல்களை எழுதிய இமாம் நவவி ரஹமத்துல்லா அவங்க சட்டம் சொல்றாங்க, மன் தலஅ அல் ஃபஜ்ரு வஃபீ ஃபீஹி தஆமுன் ஃபல்யல்ஃபில்ஹு. எந்த ஒரு மனிதருடைய வாயில் உணவு இருக்குமோ, உணவு இருக்கின்ற நிலையில் ஃபஜ்ருடைய வக்து உதயமாகிவிட்டால் அவர் வாயில் உள்ள உணவை கீழே துப்பிவிட வேண்டும். அப்படி துப்பினால்தான் அவருடைய நோன்பு பூரணமாகும். ஃபஇன் இப்தலஅஹு பஅத இல்மிஹி பில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வக்து வந்துவிட்டது என்று உறுதியாக தெரிந்த பின்பும் அவர் அந்த உணவை விழுங்கி விடுவாரேயானால் பத்தல சௌமுஹு, அவருடைய நோன்பு பாத்திலாகிவிடும், வீணாகிவிடும். வஹாதா லா ஹிலாஃப ஃபீஹி, இதுல எந்த கருத்து வேறுபாடும் இமாம்களுக்கு மத்தியில் இல்லை என்று இமாம் நவவி ரஹமத்துல்லா தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, நம்ம அபுதாவுதில் இடம்பெற்ற அந்த ஹதீஸ் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அபுதாவுதுல 2350வது ஹதீஸாக, அகமதுல 10629வது ஹதீஸாக, அதே போல பைஹக்கியில 8019வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது என்று நம்ம சொன்னோம். இமாம் பைஹக்கி ரஹமத்துல்லா அவர்களும் இந்த ஹதீஸை மிக தெளிவாக சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை நாம் எப்படி புரிய வேண்டும், இது போன்ற வழிகேடர்கள் தவறாக வழிகெடுத்து விடக்கூடாது என்பதற்காக ஹதீசுகளை வல்லுநராக இருக்கின்ற இமாம் பைஹக்கி இந்த அபூதாவுதுடைய ஹதீஸை விளக்கின்ற பொழுது எப்படி விளக்குறாங்க? ஓ கவுலுன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சமிஅ அஹதுக்கும் அன் நிதாஅ வல் இனாஉ அலா யதிஹி என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல். அதாவது உணவு தட்டு பாத்திரம் கையில் இருக்கின்ற நிலையில் உங்களில் ஒருவர் பாங்கு சத்தத்தை கேட்டால் அவர் உணவு தட்டை கீழே வைக்க வேண்டாம், தன் தேவைக்கு உணவிலிருந்து சாப்பிட்டு விட்டு அவரது தட்டை கீழே வைக்க வேண்டும் என்ற நபியினுடைய சொல்லு அது எதை குறிக்கிறது என்றால் அனின் நிதா இல் அவ்வளி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் முதல் பாங்கு இருந்ததே, அதாவது பிலால் ரலியல்லாஹுடைய பாங்கு, அதைத்தான் அது குறிக்கிறது என்றுதான் இதை நாம் விளங்க வேண்டும். ஏன் இப்படி நம்ம இப்படி விளங்கணும்னு சொல்றோம்? லியகூன முவாஃபிகன் லிமா அக்பரனா அபு அப்தில்லா அல் ஹாஃபில்.
ஏனென்றால் நமக்கு அபு அப்துல்லா அல் ஹாஃபில் என்கிற அறிஞர் ஹதீஸை அறிவித்திருக்கிறார். அந்த ஹதீஸில் உள்ள கருத்துக்கு அபூதாவுதினுடைய ஹதீஸ் முரண்பட்டு விடக்கூடாது, தோதுபட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஒரு ஹதீஸை இன்னொரு ஹதீஸோட மோத விட்டுறக்கூடாது, இரண்டு ஹதீஸும் ஒரே கருத்தை உடன்பட செய்ய வேண்டும், உடன்பாட்டை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில். அப்படி என்ன ஹதீஸு பைஹக்கிக்கு கிடைத்தது? அதான் லா யம்னா அன்ன அஹத மின்கும் அதானு பிலாலின் மின் சுஹூரிஹி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாங்கு உங்களில் யாரையும் அவருடைய சஹரை விட்டும் தடுத்து விட வேண்டாம். பாங்கு மிரல்ல சொல்றாங்க, அந்த நேரத்துல சஹர் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், பாங்கு சொல்லிட்டாங்களே சஹரை நிறுத்திடணும் என்று நீங்கள் சஹரை தடுத்து விட வேண்டாம். ஏன்? ஃபஇன்னமா யுனாதி லியூகில நாயிமக்கும், ஏனென்றால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஜ்ர் தொழுகைக்காக பாங்கு சொல்லல, உங்களில் தூங்கியவரை வெளிப்படைய செய்வதற்காகவும் உங்களில் இரவில் நின்று வணங்கியவரை திருப்பி அவர் ஓய்வெடுக்க அனுப்பி வைப்பதற்காகவும் தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்றாங்க. அதனால அந்த நேரத்துல பிலால் ரலியல்லாஹுடைய பாங்கு உங்களை சஹர் வைப்பதை விட்டும் தடுத்து விட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸை அபு அப்துல்லா அல் ஹாஃபில் என்கிற அறிஞர் நமக்கு சனது அறிவிப்பாளர் வழியாக அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஹதீஸும் இந்த அபூதாவுதில் இடம்பெற்ற இந்த ஹதீஸும் ஒரே கருத்தை தரும் விதத்துல, உடன்படும் விதத்துல, ஒத்துப்போகும் விதத்துல நாம் அர்த்தம் செய்வதாக இருந்தால் அபூதாவுதில் இடம்பெற்ற அந்த ஹதீஸுக்கு முதலாவது பாங்கு, அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாங்கைத்தான் அது குறிக்கிறது என்று விளக்கம் சொல்ல வேண்டும் என்று இமாம் பைஹக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனால இமாம்கள், ஹதீசுக்களை வல்லுநர்கள், ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் மிக தெளிவாகவே நமக்கு மார்க்க சட்டத்தை வகுத்து தந்திருக்கின்ற இந்த நிலையில இது போன்ற வழிகேடர்கள் மார்க்க மேதைகள் என்கிற பெயர்ல உளறிக் கொண்டிருப்பவர்களுடைய அந்த உளறலை நம்பி நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை நாம் வீணடித்து விடக்கூடாது. நல்ல தலைமையை, நல்ல இமாம்களை, நல்ல அறிஞர்கள் அவர்களுடைய ஆய்வு சட்டத்தை நாம் பின்பற்றி நம்மளுடைய அமல்களை, வணக்க வழிபாடுகளை நாம் முழுமையாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த தகவலை உங்களிடத்தில் நான் பகிர்ந்திருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மைக்கு நம் அனைவருக்கும் உதவி புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.